ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாம் இன்னைக்கு ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த gurupeyarchi என்ன மாதிரியான ஒரு பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவான் ஜென்ம குருவாக வருகிறார். இப்போ இந்த ஜென்ம குரு ராமர் வனத்திலே, இப்போ நம்மளுக்கு நிறைய பிரச்சனை வருமா? இப்போல்லாம் வந்து காடெல்லாம் கிடையாது, காட்டுக்கெல்லாம் போக முடியாது. ஆனால் இடமாற்றம் இருக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு 12ல இருந்த குரு பகவான் சில சுப விரயங்களை கொடுத்துருப்பாரு, சில விரயங்களையும் கொடுத்துருப்பார். வீண் விரயங்களும் வந்திருக்கும் கண்டிப்பா. அதெல்லாம் வந்து தாண்டி இப்ப ஜென்ம குருவுக்கு வந்து உட்கார்ந்துருக்கீங்க. அப்ப என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடமாற்றங்கள் ஏற்படும். முக்கியமான விஷயமே அதுதான். இப்ப நீங்க இருக்கிற இடத்தை விட்டு இடமாற்றம் அப்படின்றது வந்துட்டு ஊர் மாற்றமா கூட மாறலாம். இப்ப இந்த மாற்றம் அப்படின்றது வந்து ஒரு நல்ல மாற்றமாகத்தான் உங்களுக்கு இருக்குமே ஒழிய, இப்ப அவர் உங்களுக்கு பார்க்கறதே வந்து உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார். அதே மாதிரி உங்களுடைய 7 கலத்திர ஸ்தானத்தையும் பார்க்கிறார். உங்களுடைய தெய்வ அருள் ஸ்தானமான 9வது வீட்டையும் பார்க்கிறார். அதனால இது உங்களுக்கு நல்ல குரு பெயர்ச்சியாகத்தான் இருக்க போகிறது. அதனால இது வந்து உங்களுக்கு ஐயோ எனக்கு ஜென்ம குரு பிரச்சனை, எனக்கு காசு வராது, அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. பொதுவாகவே இந்த குருவும் சுக்கிரனும் முழு சுப கிரகங்கள். அதுல குரு வந்து முழு முழு சுப கிரகம். அதனால ஒரு நன்மைகளை தான் செய்வார், சில படிப்பினைகளை கொடுப்பார். இப்ப நீங்க ஏதாவது ஒரு தப்பு பண்ணீங்க அப்படின்னா அதற்கான படிப்பினையை நிச்சயமாக உங்களுக்கு கொடுப்பார். அதனால இது உங்களுக்கு ஒரு அனுபவ காலமாகத்தான் இருக்க போகுதே ஒழிய நீங்க கவலைப்படக்கூடிய லெவல்ல இது இருக்க போறது இல்லை. அதனால இந்த gurupeyarchi என்பது உங்களுக்கு சாதகமான பெயர்ச்சியாகத்தான் இருக்க போகிறது. முக்கியமா பூர்வீக விஷயங்கள்ல ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருந்தது அப்படின்னா அது இந்த முறை வந்து தீரும். இந்த ஒரு வருஷத்துக்குள்ள வந்து பூர்வீக சொத்துக்கள்ல எந்த வில்லங்கம் இருந்தாலும் மாறிடும். அதுல ஏதாவது ஒரு வழக்கு இருக்கு அப்படின்னா அது உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாகி வரும். இது வரைக்கும் வராத ஒரு விஷயம், பூர்வீகம் பத்தி தெரியவே தெரியாத ஒரு விஷயமே உங்களுக்கு வந்து இந்த முறை என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா உங்க கையில வந்து சேரும். வரவே வராது. இது வந்து எங்க தாத்தா சொத்து, எங்களுக்கு வந்து இல்லவே இல்லைன்னு நாங்க நினைச்சு விட்டுட்டோம் அப்படின்னு நீங்க நினைச்ச ஒரு விஷயம் உங்க கையில வந்து சேரும். அதனால பூர்வீக ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது, பொதுவாக குரு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக நிறைய ரெட்டிப்பு பலன்களை தான் அள்ளி தருவார். அதே மாதிரி 5ஆம் இடம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா ஆழ்மன எண்ணங்கள் ஈடேறக்கூடியது, அதாவது ஆழ்மன எண்ணங்கள் தோன்றக்கூடியது. ஸோ உங்களுடைய ஆழ்மன எண்ணம் எதுவாக இருந்தாலும் அதை வந்து குரு பார்க்கறதுனால அது ஈடேறக்கூடிய இடம் 11 தான் இருந்தாலும் குரு பார்க்கறதுனால உங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக மாறும். அதனால நீங்க என்ன கனவுகள் கண்டிருந்தாலும் அதில் இந்த முறை வெற்றி அடைவீர்கள். இப்போ வெளிநாட்டு வாய்ப்பு நாங்கள் வந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தோம், இருக்குங்களா? கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா குரு 7 பார்க்குறார்.
7 என்பது வந்து பார்த்தீங்கன்னா களத்திரஸ்தானம். அதே மாதிரி ஒரு பிஸ்னஸ்க்கான இடம், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்க்கான இடமும் அதுதான், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்கான இடமும் அதுதான். ஸோ அதை பார்க்குறாரு அவர், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான முடிவுகளை கொடுப்பார். அதே மாதிரி 9 என்பது நெடுந்தூர பயணத்திற்கான ஸ்தானம். அப்போ அந்த நெடுந்தூரம் அப்படின்றது வெளிநாடாக கூட இருக்கலாம். அப்போ நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் வரலாம். அதனால் உங்களுக்கு இந்த gurupeyarchi ஒரு சாதகமான குரு பெயர்ச்சியாகத்தான் இருக்க போகிறதே ஒழிய பாதகத்தை தரப்போவது கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எங்களுக்கு இன்னும் குழந்தை பிறக்கல, ஒரே பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனால் ஒரு விஷயம் வந்து அந்த 5வது வீட்டை பார்க்குறாரு, அங்கே யார் இருக்கிறாங்க? கேது இருக்காரு. அதனால உங்களுக்கு இந்த குழந்தை பாக்கியம் அப்படின்றது சில நேரங்களில் ட்ரீட்மெண்ட் மூலமாகவும் கிடைக்கும். ஸோ அந்த ஒரு மாற்றமும் இருக்கும். அதனால எது நடந்தாலுமே பரவாயில்ல, எனக்கு குழந்தை முக்கியம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டை வச்சுக்கிட்டு அதை ஏற்றுக்கிறதுக்கு பழகிக்கோங்க. ஸோ குழந்தை பாக்கியம் உங்களுக்கு இந்த வருஷம் கன்ஃபார்ம்டாக இருக்குது, பிரச்சனை இல்லை. அதே போல் களத்திரத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக திருமணம் ஆகாதவர்களுக்கு இது திருமணத்திற்கு உகந்த காலம். அதனால் அது நீங்கள் தான் முயற்சி எடுக்கணும். நீங்கள் சொன்னீங்க ஆகலையேன்னு சொல்லக்கூடாது. முயற்சி எடுத்தால் நிச்சயமாக நடக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜென்ம குரு தானே, எப்படிங்க திருமணம் பண்ணலாம்? பரவாயில்லைங்க, ஒரு ஏழை பார்க்குறாரு, பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி ஆப்போசிட் பார்ட்னருக்கு குருபலம் இருந்தால் அவருக்கு 1, 2, 5, 7, 9, 11 எங்க குரு வந்து உட்கார்ந்தாலும் நீங்க தாராளமா திருமணம் செய்யலாம். அதனால இது திருமணத்திற்கு உகந்த காலமும் கூட. அதே மாதிரி ஒரு விஷயம் என்னன்னா, குரு பார்க்குற இடத்த வந்து பலப்படுத்துவார். அதனால கொஞ்சம் வந்து பிறமொழி பேசுபவர்களோடு நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. 7 என்பது பார்ட்னர்ஷிப்பு கலத்திரம் மட்டும் கிடையாது, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பும் சேர்ந்தது தான். அதனால கொஞ்சம் வந்து நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. 9 என்பது வந்து பாத்தீங்கன்னா தெய்வ அருள் ஸ்தானம், தந்தையார்க்குரிய ஸ்தானம், அது போல உங்களுக்கு நெடுந்தூர பயணத்திற்கான ஸ்தானமும் அதுதான். அதனால இப்போ உங்களுக்கு வந்துட்டு ஏதோ ஒரு ஆஃபர் கிடைக்குது வெளிநாட்டுல அப்படின்னா தயங்காம அக்செப்ட் பண்ணுங்க. இது அதெல்லாம் யோசிக்க வேண்டாம். ஏன்னா ஜென்மகுரு இருக்கிறாரா, நிறைய யோசிப்பீங்க, அவர் கொஞ்சம் நிறைய யோசனைகளை கொடுப்பாரு, சும்மா இருக்க மாட்டாரு. அதனால நீங்க என்ன செய்யணும், கொஞ்சம் தயங்காம அக்செப்ட் பண்ணிக்கணும். ஐயோ என்னோட ஃபேமிலி சுச்சுவேஷன் இப்படி அப்படின்லாம் யோசிக்காம அதை வந்து அக்செப்ட் பண்ணிட்டு கிளம்புறதுக்கு பாருங்க. எப்படி இருந்தாலும் இடமாற்றம் இருக்கு, ஊர் மாற்றம் இருக்கு, நாடு மாற்றமும் இருக்கு. அதனால நீங்க கிளம்புறது ரொம்ப பெஸ்டா இருக்கும். அது படிப்பு சார்ந்ததாக இருக்கலாம், இல்லை ஆன்சைட்டா இருக்கலாம், இல்லை அப்படின்னா வேற ஏதாவது தொழில் நிமித்தமாக கூட இருக்கலாம். எது இருந்தாலுமே நீங்க தாராளமா போகலாம். ஏன்னா தொழில் ஸ்தானத்துல உங்களுக்கு சனீஸ்வரன் உட்கார்ந்துருக்கார், நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கார். உங்களுடைய ராசிக்கு அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா யோகாதிபதி. அதனால அவர் எதுவும் என்ன வேணாலும் செய்வார் இப்ப. ஸோ நீங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்னா இப்ப கிடைக்கிறத புடிச்சிட்டு நீங்க ஏறுறதுக்கு பழகிடணும். ஸோ இந்த gurupeyarchi காலத்துல நீங்க வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்கா போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுடைய ஃப்யூச்சர் நல்லா இருக்கும். அதே மாதிரி தந்தையாருடைய ஸ்தானமும் அதுதான். அதனால கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் முன்ன பின்ன இருக்க தான் செய்யும் அப்பாவுக்கு. ஸோ அப்பாவுடைய ஹெல்த் இஷ்யூஸில் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. வைஸ் வர்சா உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸில் நீங்கள் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பாவுடைய தொழிலில் நீங்கள் போய் உட்கார்றதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். அப்பா ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாரு அப்படின்னா நீங்கள் அதை ஓவர்டேக் பண்ணுற மாதிரியும் இருக்கு, இல்லைன்னா அண்டர்டேக் பண்ணுற மாதிரியும் இருக்கலாம். ஏதோ ஒன்று இந்த வகையில் நடக்க தான் செய்யும். ஸோ எது நடந்தாலும் இந்த குரு பெயர்ச்சியில் நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட வந்து நடந்துட்டு போயிட்டே இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த gurupeyarchi உங்களுக்கு பாதகம் கொடுக்காத ஒரு சாதகமான குரு பெயர்ச்சியாகத்தான் இருக்கும். பொதுவாக ரிஷபராசிக்கு சுக்கிரன் தான் வந்து அதிபதி. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் அப்படின்னாலே பள்ளி கொண்ட அரங்கனை நீங்கள் வந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவோம். ஆனால் இந்த gurupeyarchi உங்களுக்கு உங்களுடைய ராசியிலே வந்து உட்கார்ந்துருக்காரு. அவர் ஒரு பகை கிரகம், ரெண்டு பேருக்குமே பகை தான். அவர் சுப கிரகமா இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் பகையா இருக்கும். அப்படின்றதுனால சில குரு வழிபாடுகள் உங்களுக்கு வந்துட்டு சில சாதகங்களை ஏற்படுத்தும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? குருமார்களை போய் தரிசனம் பண்ணணும், தேடி தேடி போய் தரிசனம் பண்ணணும், அவங்க கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்குறது. அதே மாதிரி படிக்க இயலாத குழந்தைகளுக்கு அவங்களுக்கு வந்துட்டு நீங்க படிக்கிறதுக்கு ஃபீஸ் கட்டுறது, இதெல்லாம் நீங்க செய்யலாம். புக்ஸ் வாங்கி தரலாம். குருனா வித்யா, அதை நீங்க செய்யலாம். இது மாதிரியான விஷயங்கள் செய்யற பொழுது குரு பகவான் மனம் மகிழ்ந்து நீங்க என்ன வேண்டுறீங்களோ அதை உங்களுக்கு நிறைவேற்றி தருவார். அதே போலவே இந்த குரு பெயர்ச்சியின் பொழுது இந்த ஒரு வருஷத்துக்குள்ள, அதாவது இந்த குரு பெயர்ச்சியினுடைய ஆரம்பத்துல ஒரு மாசத்துக்குள்ளேயே நீங்க வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா, திருச்செந்தூர் சென்று அந்த திருச்செந்தூர் முருகனை ஒரு முறை தரிசனம் செய்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு சில மாற்றங்களையும் சில ஏற்றங்களையும் இந்த gurupeyarchi கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இது எல்லாமே பொது பலன் தான். உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து இந்த பலன்கள் மாறும். உங்களுடைய ஜாதகத்தின் தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்வதற்கும் பிரசனம் மற்றும் வேத ஜோதிடம் பார்ப்பதற்கும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சம்பந்தமான தகவல்களுக்கு எங்களுடைய ஆஸ்ட்ரோலட்சுமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.